வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். அன்று ஞாயிற்றுக்கிழமை. ரம்யா ஏற்கனவே பரணியிடம் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வரமாட்டேன் என்று சொல்லியிருந்தாள். அவனும் அதற்கு சரி என்று ஒத்துக்கொண்டான். அதிகாலை எப்போதும் ஆறு மணிக்கு எழுந்துவிடும் கல்யாணி அன்று லேட்டாகவே எழுந்தாள். என்ன கல்யாணி, என்ன ஆச்சு, முகமெல்லாம் சோர்ந்து போயிருக்கு என்று ராகவேந்தர் கேட்க, என்னன்னு தெரியலங்க, நைட்ல இருந்து உடம்பு ரொம்ப அசதியாவே இருக்கு, லேசா காய்ச்சல் இருக்குன்னு நினைக்கிறேன் என கூறினாள் கல்யாணி. ராகவேந்தர் கல்யாணியின் நெற்றியில் கை வைத்து பார்த்தார். ரம்யாவும் எழுந்து வந்தாள். என்னப்பா, என்னாச்சு அம்மாவுக்கு என்றாள். அம்மாக்கு உடம்பு சரியில்லைம்மா என்றார் ராகவேந்தர். கல்யாணியின் நெற்றியை தொட்டு பார்த்த ரம்யா, ஆமா சூடா இருக்கு, காய்ச்சல்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேருக்கு வைரல் ஃபீவர் வருது, இப்பவே டாக்டர் கிட்ட போயிட்டு வந்துடுங்க என்றாள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பத்து மணிக்கு மேல போனாதான் சரியா இருக்கும். சரி, நான் காஃபி போடுறேன் என்று ராகவேந்தர் எழ, அப்பா நீங்க உட்காருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று ரம்யாவே மூவருக்கும் சேர்த்து காஃபி போட்டு எடுத்து வந்தாள். எல்லாம் பரணி கொடுத்த ட்ரைனிங் தான். ஆச்சரியம் தாங்கவில்லை கல்யாணிக்கு. ஏய், நீ எப்படி காஃபியெல்லாம் போட கத்துக்கிட்ட? ஐயோ, எனக்கு இன்னும் காய்ச்சல் அதிகமாயிடும் போல இருக்கே என்று கல்யாணி கிண்டல் செய்ய, அம்மா இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் என்று சினுங்கினாள் ரம்யா. காஃபி சூப்பரா இருக்குடா, நான் இந்த மாதிரி ஒரு காஃபியை என் வாழ்க்கையில குடிச்சதே இல்லை என்று அநியாயத்திற்கு ராகவேந்தர் மகளை புகழ கல்யாணிக்குத்தான் கோபம் வந்தது. ஒரு நாள் உங்க பொண்ணு காஃபி போட்டு கொடுத்துட்டான்னு தினமும் காஃபி போட்டு கொடுக்கிற என்ன கேவலப்படுத்துறீங்களா என்றாள். அப்பா, இதுக்கே ஷாக்கானா எப்படி? காஃபி மட்டும் இல்லை, இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் நானே செய்கிறேன் என்று அடுத்த குண்டை தூக்கி போட்டாள் ரம்யா. என்னடா சொல்ற, பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறியா என்று நம்ப முடியாமல் ராகவேந்தர் கேட்க, உடனே கல்யாணி, உங்க பொண்ணுகிட்ட வீட்டில் கிச்சன் எங்க இருக்குன்னு கேட்டு பாருங்க, அவளுக்கு அதுவே தெரியாது, இதுல பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போறாளா என்று கல்யாணி சொல்ல, அம்மா நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் செய்யற பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசு என்று சொன்ன ரம்யா நேராக சமையல் அறைக்கு சென்று பரணி சொல்லிக் கொடுத்த கோதுமை உப்மாவை இந்த முறை கன கச்சிதமாக அவன் செய்தது போலவே அதே ருசியுடன் செய்து முடித்தாள். அப்பா அம்மா டிஃபன் ரெடி, சாப்பிட வாங்க என்று உப்மாவை டேபிளின் மீது எடுத்து வைத்தாள். ஏய், நீதானா இது, இல்ல உனக்குள்ள ஏதாச்சும் ஆவி பூந்துருச்சா என்று அப்போதும் நம்ப முடியாமல் ஹாட் பாக்ஸில் இருந்த உப்மாவை திறந்து பார்த்தாள் கல்யாணி. அம்மா பேயெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் பொண்ணு தான், இந்தா சாப்பிடு என்று இருவருக்கும் அவள் செய்த உப்மாவை தட்டில் எடுத்து வைத்தாள்.
ஒரு வாய் எடுத்து சாப்பிட்ட ராகவேந்தர் ஆஹா அருமை என்று நாக்கை சப்பி உச்சு கொட்டினார். என்னடி உப்மால கொடமிளகாய் எல்லாம் போட்டிருக்க, புதுசா இருக்கே, இதெல்லாம் நீ எங்க கத்துக்கிட்ட என்று கல்யாணி கேட்க, இது என்ன பெரிய விஷயம், யூடியூப்ல சமையல் வீடியோவை பார்த்து இப்ப எல்லா சமையலும் செய்யலாம், என் பொண்ணும் அதை பார்த்து தான் கத்துட்டு இருப்பா இல்லம்மா என்று ராகவேந்தர் கேட்க பரணியின் பிம்பம் அவள் மனதில் ஓடியது. இல்லப்பா என் ஃப்ரெண்டு கிட்ட கத்துக்கிட்டேன் என்று ரம்யா சொல்ல, சூப்பரா இருக்கேம்மா, உன் ஃப்ரெண்டுக்கு இன்னும் என்னென்ன சமையல் தெரியுமோ எல்லாமே கத்து வச்சுக்க, இனிமே சண்டே ஆச்சுன்னா உங்க அம்மா சமையல்ல இருந்து எனக்கு விடுதலை, நீ சமைக்கிறத தான் நான் சாப்பிடுவேன் என்று ராகவேந்தர் சொல்ல, சண்டே என்ன தினமும் உங்க பொண்ணைய சமைக்க சொல்லி சாப்பிடுங்க என்று கல்யாணி அவரை பார்த்து முறைத்தாள். சரி சரி ஹாஸ்பிட்டல் கிளம்பு என்று கல்யாணியை அழைத்து கொண்டு கிளம்பினார் ராகவேந்தர். ரம்யா பரணியுடன் அவன் வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்து ஐந்து நாட்கள் முடிவடைந்து விட்டது. அன்று மாலை கல்லூரி முடிந்ததும் பிரியாவுடன் பேசிக்கொண்டே நடந்து வந்து கொண்டிருந்தாள் ரம்யா. கார்த்தியும் அவன் நண்பனுடன் அவள் பின்னாலேயே தான் வந்து கொண்டிருந்தான். இன்னைக்கு ஆறாவது நாள், இன்னும் நாலு நாள் போனா போதும், முடிஞ்சிடும் இல்லடி என்று பிரியா ரம்யாவிடம் கேட்க அது கார்த்தியின் காதிலும் விழுந்தது. அவன் காதுகள் இன்னும் கூர்மையானது. கல்லூரி வாசலில் பரணி எப்போதும் நிற்கும் இடத்தில் இன்று அவனை காணவில்லை என்றதும் ரம்யாவின் கண்கள் அவனை தேடியது. பரணியின் அன்பில் ஏற்கனவே ரம்யா மெதுவாக கரைய ஆரம்பித்திருந்தாள். அவன் கார் எங்காவது தென்படுகிறதா என்று சுற்றி சுற்றி தேடினாள். ஆனால் அவனை காணவில்லை. என்னடி ஆளை காணோம், நல்லதாச்சு விடு, வா வீட்டுக்கு போகலாம் என்று பிரியா சொல்ல ரம்யாவின் மனமோ அவன் ஏன் வரவில்லை என்ற யோசனையில் இருந்தது. இல்லடி வந்துருவாருன்னு நினைக்கிறேன், ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்றவளை ஆச்சரியமாக பார்த்தாள் பிரியா. அவர்கள் பேசுவதை கார்த்தி இன்னும் கவனித்து கொண்டேதான் இருந்தான். என்னடி ஆளை காணோம்னு சந்தோஷப்படுவேன்னு நினைச்சா வெயிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்ற, உன் நடவடிக்கையே சரியில்லையே, என்னவோ உன்னோட லவ்வர் உன்னை பிக்கப் பண்ண வராத மாதிரி மூஞ்சிய சோகமா வச்சுட்டு நிக்கிற என்று பிரியா கேட்க, இல்லடி பத்து நாள் சீக்கிரமா முடிஞ்சா நல்லதுதானே, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்ப்பேன் என்று பிரியாவிடம் சொல்லி சமாளித்தவள் தூரத்தில் பரணியின் கார் வருவதை பார்த்ததும் முகம் மலர்ந்தாள். அதோ வந்துட்டாருடி என்று மகிழ்ச்சியாக கூறியவளை என்னடி நடக்குதுங்க கேட்டுவிட்டு முகத்தில் சிரிப்போடு நின்றவளை புரியாமல் பார்த்தாள் பிரியா. சரி சரி, உன்னோட டியூஷன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நீ சீக்கிரம் கிளம்பு என்று சொல்லிவிட்டு பரணியின் காரை நோக்கி நடந்தாள் ரம்யா. என்ன ஜில்லு, எனக்காகவா வெயிட் பண்ணிட்டு இருக்க? நான் எங்க வரலன்னு நினைச்சு வீட்டுக்கு போயிருப்பியோன்னு பயந்துட்டே வந்தேன். ரொம்ப டிராஃபிக், அதனால தான் லேட் ஆயிடுச்சு. ஆனா you are very dedicative என்று சொல்லிவிட்டு அவன் கார் முன்பக்க கதவை திறந்துவிட ரம்யா அவனை பார்த்து புன்னகைத்தவாறே thanks என்று சொல்லிவிட்டு காரில் ஏறிக்கொண்டாள். போகலாமா என்று கேட்டுவிட்டு அவளையே அவன் சில நொடிகள் பார்க்க ரம்யாவும் அவனை பார்த்தாள். இருவர் விழிகளும் பேசாமல் பேச தன் பார்வையை அவளிடமிருந்து எடுக்க மிகவும் கஷ்டப்பட்டான் பரணி. எப்போதும் சிடு சிடுவென கோபமாக இருப்பவள் இந்த இரண்டு நாட்களாக முகத்தில் புன்னகை. அவன் பார்க்கும்போது தலையை தாழ்த்தி வேறு பக்கம் திரும்பிக் கொள்கிறாள். அவன் பார்க்காத போது அவனை பார்க்கிறாள். இது பரணிக்கும் புரிந்தது. சாலையில் தன் பார்வையை பதித்து காரை ஓட்டியவன் அவ்வப்போது அவளையும் கண்களால் அளந்தான். ஜில்லு, எனக்கு பயங்கரமான பசி. காலையில சாப்பிட்டது, மதியம் இன்னும் எதுவும் சாப்பிடல. வீட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட்ற வரைக்கும் தாங்காது. இங்கேயே பக்கத்துல ஏதாவது ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் இருந்தா சொல்லு, சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாம் என்றான் பரணி. இங்க எந்த ரெஸ்டாரண்ட் இருக்கு என்று யோசித்தவள் ஒரு உணவகத்தின் பெயரை சொல்ல அவளிடமே எங்கே இருக்கிறது, எப்படி போக வேண்டும் என்று கேட்டு அடுத்த பத்து நிமிடத்தில் அந்த உயர்தர உணவகத்தின் பார்க்கிங்கில் தன் காரை நிறுத்தினான் பரணி. காரை விட்டு இறங்கியவன் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த உணவகத்தை நிமிர்ந்து பார்த்தவன், ஃபுட் இங்க நல்லா இருக்கும் தானே என்றான். கொஞ்சம் காஸ்ட்லி, ஆனா சூப்பரா இருக்கும். இங்க சிக்கன் மோமோஸ் செம்மையா இருக்கும் என்று சொன்னவளின் வாயில் எச்சி ஊறியது. அப்போ ஓகே வா என்று உள்ளே அழைத்து சென்றவன் அவனுக்கு ரொட்டி பன்னீர் ஆர்டர் செய்துவிட்டு, உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோ என்று சொல்ல சிக்கன் மோமோஸ் என்று ஆர்டர் செய்து வாங்கி கொண்டாள் ரம்யா. எப்போதும் போல பரணி தான் நிறைய பேசினான். அவளும் அவனை விட அதிகம் பேசக்கூடியவள்தான். ஆனால் அவள் வாயை திறந்தால் அவனிடம் சகஜமாக பேச ஆரம்பித்து விடுவாள் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் வேண்டுமென்றே அவள் வாய்க்கு கடிவாளம் போட்டு கொண்டாள். இருவரும் சாப்பிட்டு முடித்ததும், அவ்வளவுதானா, வேற ஒண்ணு வேண்டாமா என்றான் பரணி. அவன்தானே பில்லை கொடுக்கப் போகிறான் என்று அடக்கி வாசித்தாள் ரம்யா. எங்கே அதிகமாக சாப்பிட்டு பில் அதிகமாக வந்துவிட்டால் இதற்காக வேறு இன்னும் இரண்டு நாள் எக்ஸ்ட்ராவாக வந்து போக வேண்டும் என்று கூறிவிடுவானோ என்ற பயம் அவளுக்கு. இல்ல போதும் என்றவளை பார்த்து சிரித்தவன், ஜில்லு இதெல்லாம் கணக்குல வராது, இது என்னோட ட்ரீட், என்ன வேணுமோ பயப்படாம ஆர்டர் பண்ணி சாப்பிடு என்றான். நிஜமாவா என்று கேட்க அவனும் புன்னகைத்தவாறே தலையசைக்க ஜூஸ், ஐஸ்கிரீம் என்று அவளுக்கு பிடித்ததை எல்லாம் ஆர்டர் செய்தாள். வகை வகையான ஐஸ்கிரீம்களை வாங்கி வரிசையாக வைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் ரம்யாவையே ஆசை தீர பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான் பரணி. என்ன அப்படி பாக்குறீங்க? நீங்க பாக்குறத பார்த்தா எனக்கு இன்னைக்கு கண்டிப்பா வயிறு வலிக்கும்னு நினைக்கிறேன், நீங்களும் எடுத்துக்கோங்க என்று அவள் ஒரு ஐஸ்கிரீமை அவன் பக்கம் நகர்த்த, எனக்கு இது வேண்டாம், இதுதான் வேணும் என்று அவள் சாப்பிட்டு கொண்டிருந்த ஐஸ்கிரீமை வாங்கி கொண்டான். அவள் சாப்பிட்ட எச்சி ஐஸ்கிரீமை ரசித்து ருசித்து சாப்பிடும் அவனை பார்த்து அவளுக்கும் என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. அமைதியாகி போனாள். அவள் சாப்பிட்டு முடித்ததும், போதுமா, இன்னும் வேற ஏதாவது வேணுமா என்றவனிடம், போதும் போதும், வயிறு ஃபுல் என்றாள்.
பில் வருவதற்காக காத்து கொண்டிருக்க விக்ரமிடமிருந்து ஃபோன் வந்தது பரணிக்கு. ஒரு நிமிஷம் நான் போய் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன் என்று எழுந்து வெளியில் வந்தவன், பரணி எங்க இருக்க? ஹோட்டல் பர்ச்சேஸ் விஷயமா இன்னைக்கு மீட்டிங் இருக்குன்னு சொன்னியே, என்ன ஆச்சு என கேட்டான் விக்ரம். ஆல்மோஸ்ட் முடிஞ்ச மாதிரி தாண்டா, அடுத்த சிட்டிங்ல முடிஞ்சிடும் என்றவன், டேய் அந்த பொண்ணும் நானும் சாப்பிட வெளியே வந்தோம் என்றான். ஓ சார், அவுட்டிங் எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டிங்களா என்று விக்ரம் கேட்க, இல்லடா காலையில சாப்பிட்டது, மீட்டிங் அன்டைம் ஆயிடுச்சு, அதனால மதியம் சாப்பிட முடியாம போச்சு, ரொம்ப பசியா இருந்துச்சு அதான் என்று பரணி இழுக்க, முழுசா நனைஞ்சதுக்கு பிறகு முக்கடை எதுக்குடா, உனக்கு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், என்ஜாய் மச்சான், அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் தனியாக தானே இருக்கீங்க, சிஸ்டருக்கு நிறைய ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து நீ அவங்கள லவ் பண்ற விஷயத்த இப்பவே சொல்லிடு என்று விக்ரம் சொல்ல, ஐஸ்கிரீம் எல்லாம் ஏற்கனவே நிறைய வாங்கி கொடுத்துட்டேன்டா என்றான் பரணி. அப்ப சூப்பர்டா, சிஸ்டர் கூலா இருப்பாங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு நேரடியாக கேட்டுடு, கண்டிப்பா சரின்னு சொல்லிடுவாங்க என்று விக்ரம் சொல்ல, இப்பவே கேட்கணுமா எப்படிடா என்று பரணி யோசிக்க, டேய் லேட் பண்ணினேன்னா அந்த பொண்ணு வீட்டில் வேற மாப்பிள்ளை பார்த்து முடிவு பண்ணிட்டா அப்புறம் நீ என்ன பண்ணுவ என்று விக்ரம் கேட்க, ஓ அப்படி ஒரு விஷயம் இருக்கா, சரிடா எனக்கு அவளை பிடிச்சிருக்குன்னு இப்பவே அவகிட்ட சொல்லிடுறேன் என்று தன் போனை பாக்கெட்டில் வைத்து கொண்டு, நான் உன்னை லவ் பண்றேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை விரும்புகிறேன், இது போன்று வேறு வேறு வார்த்தைகளில் தன் காதலை எப்படி சொல்வது என்று மனதிற்குள் ஒத்திகை பார்த்து கொண்டே ரம்யாவை நோக்கி நடந்தான் பரணி. ரம்யாவிடம் இப்போதே தன் காதலை பற்றி கூறிவிடுவது என்று முடிவு செய்த பரணி அவள் எதிரில் சென்று அமர்ந்தான். அங்கு சர்வர் பில்லுடன் நின்றிருக்க தன் பர்ஸை எடுத்து பில் பணத்தையும் சர்வருக்கான டிப்ஸையும் கொடுத்துவிட்டு ரம்யாவை பார்த்தான். அவளோ தன் போனை பார்த்து கொண்டிருந்தாள். அவனுக்கோ இத்தனை நாள் இருந்த தைரியம் இப்போது மொத்தமாய் காணாமல் போயிருக்க தன் தொண்டையை செருமினான். அவள் நிமிர்ந்து பார்க்க, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். என்ன பேசணும் என்றாள். பரணியோ எதுவும் பேசாமல் தன் கேசத்தை கோதிக்கொண்டான். அவள் அவனை பார்க்க அவனோ அவள் கண்ணையே பார்த்திருந்தான். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு ஜில்லு, நான் உன்னை விரும்புகிறேன். இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. I love you. உனக்கு என்னை பிடிச்சிருக்கா? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? பரணி நின்று நிதானமாக கேட்டுவிட்டு அவள் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தான்.